சார் மேட்ரு, நீங்கள் சொல்கிற சார் மேட்ரில் வந்து அதிமுக IT wing சூப்பராக பண்ணிடுச்சு. ஹாஹா ஓஹோ ஈகன்னு சொல்லி சரண்டர், கம்ப்ளீட் சரண்டர்.
என்ன காரணம் சார்?
ஏன் கூட்டணி வரப்போகுது, அதுக்கு தான் ரெய்டு. நீ ஏதாவது தனி கட்சி கினி கட்சி ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா நீ மட்டும் இல்லை, உங்க உங்கள் மாமனார், மச்சான், மனைவி எல்லாரும் உள்ள போயிடுவீங்க. செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணணும்னு டெல்லிக்கு போய் உட்காந்து Amitshah கிட்ட சொல்லி நீ அரெஸ்ட் பண்ண வச்சியோ அதே விஷயம் உனக்கு வரும். எல்லாரும் போய் Amitshah வை பார்த்து பேசினாங்க. மாற்று பேசுனதில் வந்து அவங்க வந்து Annamalai சரி கிடையாது, Annamalai ஃபார்முலாவில் நம்ம போனோன்னா நம்ம வந்து மறுபடியும் நோட்டாவோட போட்டி போடுவோம். சிபி ராதாகிருஷ்ணன் முடிஞ்சால் சொல்லுங்கள், நானே கவர்னர் பதவியை விட்டு நானே வந்து தமிழக பாஜக தலைவர்.
மாநில தலைவர் வரேன். அதிமுக வந்து யார் அந்த சார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு Annamalai வந்து வரவேற்கிறாரு. அவரும் யார் அந்த சார் அப்படின்றாரு. Vijay வந்து கவர்னரை பார்க்குறாரு, அதுக்கு Annamalai வந்து வரவேற்பு தெரிவிக்கிறாரு. Annamalai சாட்டர்டே போராட்டம் நடத்துறாரு, அதுக்கு சீமான் வரவேற்பு தெரிவிக்கிறாரு. ஸோ இது எல்லாம் ஒரு புள்ளியில இணையிற மாதிரி இருக்கு.
அது மாதிரி ஒரு சாரே கிடையாது, ரைட்டா? அவன் சொன்ன ஒரு பொய், அதை வச்சு இவங்க வந்து பின்னணியில் ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் பண்ணி திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக கொண்டு போகிறாங்க.
ஆனால் நீதிமன்றமே கண்டனம் தெரிவிக்குது. சிஓபி அருண் அவர்கள் வந்து எப்படி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்போ ஒரே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குது.
கேட்டகாரிக்கலாக சொல்லிட்டாங்க. அதுவும் நீதிமன்றம் தப்பான ஒரு தப்பான ஒரு விஷயம்.
திமுக யாரையோ காப்பாற்ற முயற்சிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டுருச்சு. இல்லை இப்போ
மாசு வந்து ஒரு பொது ஃபிகர், பொது நல ஃபிகர். அந்த ஃபிகர் வந்து பத்தாயிரம் பேர் பின்னாடி இருப்பான். அவன்லாம் யார் என்ன டீட்டெயிலாம் தெரியாது அவருக்கு. அது மாதிரி ஒருத்தன் கூட வரான், நிற்கிறான், போகிறான், அந்த மாதிரி ஒரு விஷயமே தவிர இதில் வந்து பெரிய அளவுக்கான இன்வால்மெண்ட் இல்லை. பொள்ளாச்சியில் வந்து அதிமுக விஐபியோட பையன் மாட்டினது எங்கே இருக்குது, ரைட்டா? அதிமுக என்கிற கட்சி ஒட்டுமொத்தமாக மாட்டினது எங்கே இருக்குது பொள்ளாச்சியில்? இன்னைக்கு வரைக்கும் அஞ்சு வருஷமாக சிபிஐ வழக்கு போட்டு சிபிஐ கூட அதை முடிக்காமல் இருக்கிறது எங்கே இருக்குது? அந்த விஐபியோட பையனுக்கு இங்கே கல்யாணம் பண்ணாமல் இப்போ கூட பெங்களூரில் எடுத்துகிட்டு போய் திட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுற அந்த நிகழ்வு எங்கே இருக்குது? நம்ம ஸ்ரீமதி விஷயத்தில் என்ன சார் ரியாக்ட் பண்ணாங்க? திமுக அரசு தான், திமுகவுக்கு அரசுக்கு எதிரான வழக்கு தான். ஆனால் Annamalai யும் எடப்பாடியும் அங்கே ரியாக்ட் பண்ணலை. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட அந்த பள்ளி நிர்வாகம் இவங்களோட சாதி. சார் சாட்டையில் அடிச்சுக்கிறதெல்லாம் எல்லாம் பயங்கரமாக சிரிக்கிறானுங்க சார், ரைட்டா? கர்நாடகாலேயே சிரிக்கிறாங்க, கன்னட மீடியாவே சிரிக்குது. சர்க்கஸில் யூஸ் பண்ண சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டாரு.
உண்மையாகவே அது சர்க்கஸில் யூஸ் பண்ணுற சாட்டைன்றீங்களா?
ஆமாம் சார், அதில் அடித்தா வலிக்காது சார், வலிக்கவே வலிக்காது.
அதில் அடித்தா வலிக்காதா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரம் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
காவேரி போராட்ட களத்தில் தற்போதைய திமுக கூட்டணி கட்சிகள் எப்படி வந்து ஒன்றிணைந்து பின்னாடி தேர்தல் கூட்டணியாக மாறிச்சோ, அதே போல் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் வந்து அதிமுக, பாஜக, தவெக, நாம் தமிழர் இது வந்து ஒரு தேர்தல் கூட்டணியாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல காவேரி காலத்தில் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் வந்து ஒன்றா இணைஞ்சு போராடிச்சு. எல்லாரும் ஒரே இடத்துல நின்று போராடினாங்க.
ம்
பாலகிருஷ்ணன், முத்தரசன், வைகோ, ராமசாமி இவங்க எல்லாமே வந்து ஒன்றா, காங்கிரஸ் ராமசாமி எல்லாமே ஒன்றா போராடினாங்க. ஒரே நோக்கத்துக்காக போராடினாங்க. அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது, எல்லாமே நடந்தது. இப்போ வந்து நடக்கிற அண்ணா யூனிவர்சிட்டிக்காக நடக்கிற போராட்டத்தில் சீமான் தனியாக போராடுறாரு.
இல்லை, தனித்தனியாக போகிறோன்னா கூட நான் எதை வச்சு கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, அதிமுக வந்து யார் அந்த சார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் முன்னெடுக்கிறாங்க, அதுக்கு Annamalai வந்து வரவேற்கிறார், அவரும் யார் அந்த சார் அப்படின்றாரு. Vijay வந்து கவர்னரை பார்க்குறாரு, அதுக்கு Annamalai வந்து வரவேற்பு தெரிவிக்கிறாரு. Annamalai சாட்டர்டே போராட்டம் நடத்துறாரு, அதுக்கு சீமான் வரவேற்பு தெரிவிக்கிறார். ஸோ இது எல்லாம் ஒரு புள்ளியில் இணைகிற மாதிரி இருக்குல்ல.
கோரிக்கைகளுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறது வேற சார். ஒன்றா இணைஞ்சு போராடி கூட்டணிக்கு போகிறாங்கன்னு தான் நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இங்கே நடக்கலை. கோரிக்கை யார் அந்த சாருன்றது வந்து அந்த பையன் வந்து சொன்ன ஒரு பொய். அது மாதிரி ஒரு சாரே கிடையாது, ரைட்டா? அவன் சொன்ன ஒரு பொய், அதை வச்சு இவங்க வந்து பின்னணியில் ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் பண்ணி திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக கொண்டு போகிறாங்க. இது நிற்காது, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட தாங்காது. யார் அந்த சார்னா அந்த சாருக்கு சப்ஸ்டான்ஷியேட்டடாக ஏதாவது ஒன்று கிடைக்கணும்ல. ஒரு சார் இருந்தார், பின்னணியில் அவர் ஏ ஏங்கினார், அவர் வந்து ஆடி காரில் வந்தார், அவர் வந்து இந்த மாதிரி பெண்களை வந்து சுவைக்கிற வேலையெல்லாம் செய்வார், அப்படி ஒரு சப்ஸ்டான்ஷியேட் இன்சிடென்ட்ஸ் வரணும்ல. மாதிரி எதுவுமே கிடையாது. இவன் வந்து டெலிஃபோனில் ஏரோப்ளேன் மோடில் இருக்க டெலிஃபோனில் இவன் சொல்கிறான் அந்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி யார்கிட்டயோ பேசின மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை அந்த பொண்ணு சொல்லுது, அந்த சாரும் வருவார்னு. அப்போ அந்த சாருன்ற இன்சிடெண்ட்டே பொய்.
ஆனால் நீதிமன்றமே கண்டனம் தெரிவிக்குது. அருண் சிஓபி அருண் அவர்கள் வந்து எப்படி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்போ ஒரே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குது. அப்போ இன்னொருத்தர் யாருன்னு இன்னொருத்தர் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணி எப்படி விசாரிக்க முடியும் அப்படின்ட்டு.
அதுதான் சார் கேட்டகாரிக்கலாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதுவும் நீதிமன்றம் தப்பான ஒரு தப்பான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு குற்றவாளின்னு எப்படி சொல்லணும்னா, தெரிஞ்சது மொத்தம் பத்து குற்றவாளிகள் ஸ்கேன் பண்ணுறாங்க. அதில் ஆறு பேர் வெளியூரில் இருக்க ஜெயிலில் இருக்கான். இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணுறதுல ஆறு பேர் ஜெயிலில் இருக்கான், மூணு பேர் வெளியூரில் இருக்கான், இவன் ஒண்டி தான் ஆக்டிவாக இருக்கான். இவனை பிடிக்கிறாங்க. இவனோட செல்ஃபோனெல்லாம் இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த க கம்ப்ளைண்ட் சம்மந்தமான ஸ்மெல் ஹண்ட்ரடுக்கு போகும்போதே இவனை பிடிச்சிடுறான். பிடிச்சிட்டு தூக்கிட்டு இவன் இவனை பார்த்தா அது செல்ஃபோனில் அது இல்லை. இவன் ஒரு தனி ஃபோல்டரை உருவாக்கி அதில் போட்டு வச்சுருக்கான். இவன் வந்து செக்ஷுவல் மேனியக், இவன் இம்பார்ட்டண்ட்டும் கூட.
மூணு பொண்டாட்டின்றாங்க, குழந்தை இருக்குன்றாங்க,
ரைட்டு, மூணு பொண்டாட்டி குழந்தை இருக்குன்றாங்க. அவனுடைய செக்ஷுவல் நடவடிக்கைகளே வந்து ஒரு விதமான திருநங்கைகளோட தான் அவனுடைய செக்ஷுவல் நடவடிக்கைகள். அந்த மாதிரி அந்த பொண்டாட்டிகளே வந்து ஒரு பீரியடில் இருந்திருப்பான். அதுக்கப்புறம் இப்போ இம்போ இம்பார்ட்டன்ட்டுன்ற மாதிரி தான் செக்ஷுவல் மேனியாக்கு இந்த செக்ஷுவல் ப்ளூ ஃபிலிம் சைட்லலாம் வர மாதிரி ஒரு ஆள் இவன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவர் இவர் ஒரு பெரிய கேங் லீடர் மாதிரி, இவருக்கு பின்னாடி ஒரு சார் இருக்க மாதிரியும், அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்க பொண்டாட்டி வந்து கே துப்புரவு வேலை செய்யுது. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்டாட்டி துப்புரவு வேலை செய்யுது.
ப்ரொஃபஸர்ன்றாங்களே சார்.
ஆஹா, துப்புரவு வேலை தான் செய்யுது.
ஓகே. ம் ம்
இதெல்லாம் தான் சார். இந்த சாருன்றதே வந்து ஒரு மிகப்பெரிய கிமிக்கு, அதுக்குள்ளே எந்த ஸ்டஃப்புமே கிடையாது
ஆனால் வெளியில் ஒரு தோற்றம் என்னன்னா திமுக யாரையோ காப்பாற்ற முயற்சிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டுருச்சு இல்லை. இப்போ
சார். இவங்க முதல்ல சொன்ன Gnanasekaran ஏ வேறு சார். அவர் அவர் பொறுப்பில் இருக்கார், எல்லாமே இருக்கார். அந்த ஞானசேகரன் டி Gnanasekaran இவன் கிடையாது. இவன் வந்து மாசுவுக்கு நெருக்கமாக இருக்கான், அமைச்சர் மாசுவுக்கு நெருக்கமாக இருக்கான். மாசு ப்ரோக்ராம்லலாம் ஒரு மூணாவது ஆளாக நாலாவது ஆளாக போய் நின்றுன்னு, ஏன்னா அவன் பிரியாணி கடை வச்சுருக்கான்.
மாசு ஒரு வீட்டுக்கு வந்தும் சாப்பிட்றாரு, திமுக பவள விழாக்கு போறாரு, உதயநிதியோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, இவ்வளோ விஷயங்கள் சொல்றாங்க.
அதான் சார், மாசுவோடைய பின்னாடி இருக்கான் சார்.
ம்
பிரியாணி கடை வச்சுருக்கான் சார். அந்த ஏரியாவில் சைதாப்பேட்டை தொகுதி அது. பிரியாணி கடை வச்சுருக்கான். பிரியாணி கடை வச்சுருக்கும்போது மா ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வருமானம் வருது. மாசுவோடைய ஒரு டிஸ்டண்ட்டாக மாசு, இப்போ மாசு வந்து ஒரு பொது ஃபிகர், பொது நல ஃபிகர். அந்த ஃபிகர் வந்து பத்தாயிரம் பேர் பின்னாடி இருப்பான். அவன்லாம் யார் என்ன டீட்டெயிலாம் தெரியாது அவருக்கு. அது மாதிரி ஒருத்தன் கூட வரான், நிற்கிறான், போகிறான், அந்த மாதிரி ஒரு விஷயமே தவிர இதில் வந்து பெரிய அளவுக்கான இன்வால்மெண்ட் இல்லை.
மாசு ஏன் அதை பற்றி பதில் சொல்லவே இல்லை? கோவி செழியன் சொல்றாரு, ரகுபதி சொல்றாரு, எல்லாருமே சொல்றாங்க. மாசு ஏன் வாய் திறக்கவே இல்லை இந்த விஷயத்துல?
அது அவர் இது அவரை தான் கேட்கணும். அது அவருடைய தப்பு. அவர் பதில் சொல்லணும். அது அவர் பதில் சொல்லாதது அவருடைய தவறு. மாசு வந்து இந்த இன்சிடெண்ட்டில் அவருக்குரிய விஷயத்தை அவர் பதில் சொல்லணும். எல்லா விஷயத்துலேயும் அவர் பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் ஆள் தான். அவர் இதில் வந்து பதில் சொல்லலை, அது அவருடைய தவறு. அது வேற கதை. அதுக்குன்னு ஒரு சாரு ஒரு பேக்ரவுண்டு அப்படின்னு நீ க்ரைம் ஆங்கிளில் வந்து இது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம். ஸோ இது வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு போராட்டமாகவோ ஒரு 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 கோரிக்கை வந்து லைவாக இருந்தால் தான் சார் ஒரு போராட்டம் வந்து வரும். காவேரியில் தமிழகத்துக்கான உரிமை எங்கே இருக்குது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கிரைம் அக்யூஸ்ட் மாட்டினவன் சொன்ன பொய்யில் வரக்கூடிய கோரிக்கை எங்கே இருக்குது? ரெண்டு கோரிக்கைக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? பொள்ளாச்சியில் வந்து அதிமுக விஐபியோட பையன் மாட்டினது எங்கே இருக்குது? ரைட்டா? அதிமுக என்கிற கட்சி ஒட்டுமொத்தமாக மாட்டினது எங்கே இருக்குது பொள்ளாச்சியில்? இன்னைக்கு வரைக்கும் அஞ்சு வருஷமாக சிபிஐ வழக்கு போட்டு சிபிஐ கூட அதை முடிக்காமல் இருக்கிறது எங்கே இருக்குது? அந்த விஐபியோட பையனுக்கு இங்கே கல்யாணம் பண்ணாமல் இப்போ கூட பெங்களூரில் எடுத்துகிட்டு போய் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணுற அந்த நிகழ்வு எங்கே இருக்குது?
ஏற்கனவே அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க, தொடர்புபடுத்தி பேச முடியுமான்னு தெரியல.
இது எங்கே? இல்லை இல்லை, நான் எந்த விஐபி பேரையும் சொல்லி அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க, தொடர்புபடுத்தி பேசுறதில்ல. நான் எந்த விஐபி பேரையும் சொல்லலையே, நான் சொல்லலையே.
சரி,
அந்த அளவுக்கு இவங்க கேர்ஃபுல்லாக இருக்காங்க. சிபிஐக்கு கொண்டு போயிட்டாங்க, அவதூறு வழக்கு போட்டாங்க. ஏன் சார், என்ன சார் நம்ம ஸ்ரீமதி விஷயத்தில் என்ன சார் ரியாக்ட் பண்ணாங்க? திமுக அரசு தான், திமுகவுக்கு அரசுக்கு எதிரான வழக்கு தான். ஆனால் Annamalai யும் எடப்பாடியும் அங்கே ரியாக்ட் பண்ணலை. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட அந்த பள்ளி நிர்வாகம் இவங்களோட சாதி, அதனால் ரியாக்ட் பண்ணல. அப்போ செத்தது ஒரு அகமுடையார் சாதி பொண்ணு, அதனால் பண்ணதாக குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நிலையில் இருக்கிறவங்க கவுண்டர் சாதியை சேர்ந்தவங்க. அப்போ எடப்பாடியும் பண்ணல, Annamalai யும் பண்ணல, அங்கெல்லாம் பண்ணல. ஸ்ரீமதி செத்ததெல்லாம் வந்து திமுக அரசுக்கு எதிரான நிகழ்வு இல்லை, பெண்களுக்கு எதிரான கொடுமை இல்லை, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியாது. இங்கே வந்து இல்லாத ஒரு விஷயத்த சாரு மோருன்னு
இல்லை யார் அந்த சார் மட்டும் இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த ஆங்கிள் ஒன்றிணைகிறாங்க. Annamalai வந்து சாட்டர்டே போராட்டம் நடத்துறாரு, திமுக ஆட்சி அகற்றும் வரை வந்து செருப்போட மாட்டேன் அப்படிங்கிறாரு, ஆறுபடை வீட்டுக்கு போறேங்கிறாரு. இது ஒரு அப்படியே ஒரு அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி எடுத்து போயிட்டே இருக்காங்கல்ல. இப்போ நீதி நோக்கி பேரணி மதுரையிலேருந்து சென்னைக்கு நடைபயணம் வர்றாங்க, பாஜக மகளிர்ன்றாங்க.
அது அதெல்லாம் நிற்காது சார். அதாவது ஒரு விஷயம் ஆம்ஸ்ட்ராங்கில் கூட தான் சொன்னாங்க, தலித்து படுகொலை, தலித் தலைவர்கள் தொடர்ந்து படுகொலை ஆகுறாங்க. அதுக்கு ரிலேட்டடாக அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? ஏன் நிற்காதுன்னு சொல்கிறேன். கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவில் செத்ததெல்லாம் தலித்துகள் அப்படின்னு ஒரு ரிலேட்டடாக தமிழகத்தில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்
ஆம்ஸ்ட்ராங்கில் கேஸ் சார்ஜ் ஷீட்டே போட்டாச்சு. அது ரவுடிகளுக்கு இடையே நடந்த மோதல்னு நான் நான் கூட சொன்னேன். அது வந்து ரிலேட்டடாக இப்போ ப்ரூஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் பற்றி பேச்சிருக்கா? தலித் தலைவர்கள் படுகொலை பற்றி பேச்சிருக்கா? இல்லைல்ல. அதே மாதிரி தான் இதுவும் சப்ஸ்டன்ஸ் இல்லாத ஒரு விஷயம். இதில் வந்து இவங்க வந்து போராட்டம் பண்ணுவார், அது பண்ணுவார், இவர் சார் என்னுவார், இவர் மகளிர் அணி பேராட்டினார், இவர் வந்து சார் சாட்டையில் அடிச்சுக்கிறதெல்லாம் எல்லாம் பயங்கரமாக சிரிக்கிறானுங்க சார். ரைட்டா? கர்நாடகாலேயே சிரிக்கிறாங்க, கன்னட மீடியாவே சிரிக்குது.
சீமான் வருத்தப்படுறாரு, தம்பி வந்து தனித்தானே வருத்திக்கிறது வந்து தவறு.
அந்த சாட்டையில் ஒரு இடத்துல ரத்தம் வந்ததா? ஆறு அடி அடிச்சுக்கிட்டார, சாரி எட்டு அடி அடிச்சுக்கிட்டாரு, எங்கேயாவது ரத்தம் வந்ததா அவருக்கு?
எட்டு எட்டு ரத்தம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
ஆமாம் சார், சாட்டை சார், சாட்டையில் அடித்தா என்ன வரும்? ரத்தம் வரும்ல.
அதுலேயுமே சாட்டை வந்து வாங்கிட்டு வந்த சாட்டை வேற, அடித்த சாட்டை வேறன்ற மாதிரி சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
அடித்த சாட்டை வேற, கயிறு கயிறு சாட்டைக்கு பதில் இதில் யூஸ் பண்ண, சர்க்கஸில் யூஸ் பண்ண சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டாரு.
அது என்ன சார் உண்மையாகவே அது சர்க்கஸில் யூஸ் பண்ணுற சாட்டைன்றீங்களா?
ஆமாம் சார், அதில் அடித்தா வலிக்காது சார், வலிக்கவே வலிக்காது.
அதில் அடித்தா வலிக்காதா?
அதுக்கான பஞ்சில் தயாரிக்கப்பட்ட ஒரு சாட்டை அது, அது ஒன்றும் பெரிய அளவுக்கு வலிக்காது.
இன்னொரு பொருளை வந்து ஜோசியத்தில் வந்து Annamalai யை வந்து இப்படி அடிச்சுக்கிட்டா
கொடுமுடியில் அவங்க மாமனார் ஜோசியம் பார்த்தாரு, ஈரோடு கொடுமுடியில், அது மாதிரி அடிச்சுக்க சொன்னார். இன்னும் மூணாவது விஷயந்தான் இன்ட்ரெஸ்டிங். அதாவது ADMK வோட கூட்டணி வர்றதுக்காக எல்லாத்தையும் பேசி முடிவாகிட்டு இருக்கு. அப்போது வந்து Annamalai இருந்த ஆபத்துன்னு டெல்லி மேலிடம் நடக்குது. அதனால தான் Annamalai யுடைய மச்சான், அவன் பேர் என்ன, ஆ Annamalai யுடைய மச்சான் சிவகுமாருக்கு ரொம்ப க்ளோஸ் க்ளோஸாக இருக்க செந்தில் வீட்டில் ரெய்டு வருது.
சிவகுமார்
அதில் வந்து பஞ்சநாமா எழுதி வாங்கும்போது செந்தில்கிட்டையும் வாங்குறாங்க, சிவகுமார்கிட்டையும் வாங்குறாங்க, Annamalai மனைவிக்கிட்டையும் வாங்குறாங்க. இரநூத்தி நாற்பது கோடிக்கு வந்து அங்கே முறைகேடு நடந்திருக்கு.
Annamalai மனைவிட்டே வாங்கியிருக்காங்க.
மனைவிகிட்டையும் சீசர் மகசரில் வாங்கியிருக்காங்க. அவங்களும் அந்த Annamalaiyar Bricks இல் வராங்க அவங்க. அப்போது அவங்ககிட்டையும் கையெழுத்து வாங்குறாங்க. அங்கே வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அந்த லேண்ட் வாங்குறாங்க. அது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள லேண்டு. அதில் வந்து திமுக மந்திரிகள் இன்வால்வ்டு. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரி அமைக்கிறதுல திமுக மந்திரி ஒருத்தர், அந்த ஏரியா மந்திரி, சக்கரத்தை கையில் வச்சுக்கிற ஒரு மந்திரி வந்து இன்வால்வ்டு. ரெஜிஸ்ட்ரேஷனில் ரெஜிஸ்ட்ரேஷன் மந்திரி இன்வால்வ்டு. அதுக்கப்புறம் அங்கே வந்து குவாரி நடத்துகிறாங்க. குவாரி நடத்துறதுல வந்து அந்த குவாரியில் வந்து குவாரிக்கான அமைச்சர் துரைமுருகன் இன்வால்வ்டு, ரைட்டுங்களா? அது இல்லாமல் அந்த குவாரிக்கு வந்து நாலே மாதத்தில் லோனு, டிக்கிலேருந்து லோன் கொடுக்குறாங்க. அதில் வந்து தங்கம் தென்னரசு இன்வால்வ்டு.
இத்தனை பேர் அதிமுக இருந்தது சார்.
செங்கல் தயாரிக்கிறதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சவுடு மணலை வந்து சப்ளை பண்ணது தமிழகத்துக்கு, தமிழகம் ஃபுல்லாக மணல் அள்ளுறதுக்கு கான்ட்ராக்ட் வச்சுருக்க கரிகால. ஸோ அப்படி இரநூத்தி நாற்பது கோடி ரூபா முறைகேடு. அது இல்லாமல் சீட்டு, ஏகப்பட்ட சீட்டு நடத்திருக்காங்க. பத்து கோடி, இருபது கோடி, முப்பது கோடி, நாற்பது கோடின்னு சீட்டு நடத்திருக்காங்க. அந்த சீட்டுக்கள் எல்லாத்துலேயுமே வந்து Annamalai யுடைய மனைவி இன்வால்வ்டு, எல்லாமே இன்வால்வ்டாக இருக்கிறதுனால இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. இது எதுக்குன்னா கோவை அன்னபூர்ணாவில் கோவை அன்னபூர்ணா ஸ்வீட்ஸ் க ஹோட்டல் உரிமையாளரை உட்கார வச்சு கலாச்சு அவரை மன்னி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு Annamalai லண்டன்லேருந்து எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஹோட்டல் விவகாரம்
அதுக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி வானதியும் நிம் நிம்மியும் சேர்ந்து, ஆமாம், வானதியும் நிம்மியும் சேர்ந்து இந்த ரெய்டை Amitshah உதவியோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அமிச்சு மாட்டுறாங்க.
நிர்மலா சீதாராமன் சொல்றீங்க. ம்
இது இல்லாமல் தேர்தல் நிதியாக கொடுத்த ஒரு அறுநூறு ஐநூறு கோடி சுவாக ஆயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் கொடுத்த நிதி சுவாக ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிப்போன்னு சொல்லி பில்டப் கொடுத்தவர் ஜீரோ சீட்டு ஜெயிச்சாரு, ரைட்டுங்களா? அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் போயிடுச்சு. நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவ்வளோதான். அடுத்த முறை அதுவும் வராமல் போயிடும். இவங்க Annamalai ஃபார்முலாவில் இந்த முறை திருப்பியும் போட்டி போட்டான்னா Vijay க்கு பின்னாடி, சீமானுக்கு பின்னாடி இவங்க வந்து சிங்கிள் டிஜிட் கட்சியாக பாஜக மாறிடும்.
வர சட்டமன்ற தேர்தலில். கூட்டணி இல்லாமல் போட்டி போட்டால் சிங்கிள் டிஜிட் கட்சியாக மாறிடும். கூட்டணியோடு போட்டி போட்டால் தான் மற்றவங்களை எல்லாரையும் சேர்த்து நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்றது தான் பாஜகவுடைய நிலை.
Annamalai எதுக்காக பாஜக இருக்குது? தனி கட்சி ஆரம்பிச்ச அளவுக்கு ஒரு பணம் வந்துருச்சு, தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு விட்டா அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம்
அவர் ஒரு டைலாக் விட்டுருக்காரு. ஏ அங்கேருந்துக்கிட்டே லண்டனில் இருக்கும்போது ADMK தேராது, அது பன்னெண்டு பர்சன்ட் தான் வரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். தேவையே இல்லாத ஸ்டேட்மெண்ட்டு, ரைட்டா? அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே வந்து மாற்றிக்கிட்டார். அதிமு அதி எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டி இருக்குன்னு மாற்றிக்கிறார்.
எல்லாமே பாசிபிலிட்டி தாங்கண்ணா.
அதுக்கப்புறம் வந்து இப்போது இந்த சார் மேட்ரு, நீங்கள் சொல்கிற சார் மேட்ரில் வந்து அதிமுக ஐடி விங்கு சூப்பராக பண்ணிடுச்சு, ஆஹா ஓஹோ ஈகன்னு சொல்லி சரண்டர், கம்ப்ளீட் சரண்டர்.
என்ன காரணம் சார்?
கூட்டணி வரப்போகுது, அதுக்கு தான் ரெய்டு. நீ ஏதாவது தனி கட்சி கினி கட்சி ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா நீ மட்டும் இல்லை, உன் உங்கள் மாமனார் மச்சான் என்ன, நீ உங்கள் மாமனார் மச்சான் மனைவி எல்லாரும் உள்ள போயிடுவீங்க அப்படின்றதுக்கான கிரவுண்டு. ஒன்றுமே இல்லை. இன்கம் டேக்ஸ் எல்லா டீட்டெயிலும் எடுத்துருச்சு. அமலாக்கத்துறை கிட்ட ஒரு FIR, அரெஸ்ட்டு. நீ எப்படி செந்தில் பாலாஜியை வந்து போ எடப்பாடி காலத்தில் போடப்பட்ட ஒரு வழக்கில் அமலாக்கத்துறை FIR போட்டு சாதாரணமாக போயிட்டு இருந்த கேஸு, அந்த கேஸில் வந்து நீ வந்து அமலாக்கத்துறை FIR வரலன்னா செந்தில் பாலாஜி அரெஸ்டே இல்லை. அப்போ செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணணும்னு டெல்லிக்கு போய் உட்காந்து Amitshah கிட்ட சொல்லி நீ அரெஸ்ட் பண்ண வச்சியோ அதே விஷயம் உனக்கு வரும்.
ஆனால் அவங்க மாநில தலைவர் மேலேயே ஐடி ரைடு விட்டு அவங்க மாநில தலைவரே இடி மூலமாக கைது பண்ணுவாங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
நீ வந்து தனி கட்சின்னு போனீன்னா டெல்லியிலேருந்து நாங்கள் சொல்கிறோம் எங்களுக்கு வந்து தேவை ADMK. இப்போது மாநில தலைவர்கள் கூட்டம் ஃபுல்லாக அங்கே நடந்தது. கூட்டம் முடிஞ்சோடனே எல்லோரும் போய் Amitshah வை பார்த்து பேசினாங்க. மாற்று பேசுனதில் வந்து அவங்க வந்து Annamalai சரி கிடையாது, Annamalai ஃபார்முலாவில் நம்ம போனோன்னா நம்ம வந்து மறுபடியும் நோட்டாவோட போட்டி போடுவோம், அது வேலைக்கு ஆகாது அப்போது Amitshah ட்ட சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் உள்ள சீனியர்ஸ் எல்லாம் Amitshah சொல்லிட்டாங்க,
அது இல்லாமல் சிபி ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் அருமையான ஆள், அவர் வந்து திமுகவுக்கு எதிரானவர், திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கார். அவரோட நான் வந்து பதினஞ்சு நாள் ஒன்றா தங்கியிருக்கேன். பிரதமர் வாஜ்பாயை இன்டர்வியூ பண்ணுறதுக்கு அவரு நானும் அவரும் ஒரே ரூமில் தங்கியிருக்கோம். அவர் வந்து நல்ல மனுஷன், பயங்கரமான ஒழுக்கமான ஒரு மனிதர். இப்போ மகாராஷ்டிராவில் கவர்னராக இருக்கார். அவர் வந்து முழுக்க முழுக்க ஆன்டி DMK. அவருக்கு மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வர்றதுன்றதை ஜீர்ணிக்கவே முடியல ஒன்று. ரெண்டாவது வந்து பாஜக வந்து நார்மல் டிஜிட் கட்சியாக சிங்கிள் டிஜிட் கட்சியாக போகிறத வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியல. அவர் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறார் Amitshah கிட்ட, சிபி ராதாகிருஷ்ணன். அது அவர் எந்த அளவுக்கு ஆப்ரேட் பண்ணால் முடிஞ்சால் சொல்லுங்கள், நானே கவர்னர் பதவியை விட்டு நானே வந்து தமிழக பாஜக தலைவர்.
மாநில தலைவராக வரேன்றாங்க
அவர் ஏற்கனவே தமிழக பாஜக இல கணேசனுக்கு அப்புறம் சிபி ராதாகிருஷ்ணன் தான்.
இருந்தார்.
கொங்கு கொங்கு ஆள் அவர்.
அவர் அவரும் வேலுமணியும் ரொம்ப க்ளோஸ், ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். அதனால் வே
வானதி சீனிவாசன் கூட ஒரு தடவை சொன்னார், பகச்சிக்காதாமா வேலுமணி.
பகிச்சுக்காதம்மா வேலுமணியை அப்படின்னு ஏற்கனவே ஒரு மேடையிலேயே சொன்னார். ரொம்ப தங்கமான மனுஷன், மேன் ஆஃப் பிரின்சிபல். அது மாதிரிலாம் ஒரு ஆள்லாம் பார்க்கவே முடியாது. ஒழுக்கம், அவ்வளோ பெரிய ஒழுக்கத்துக்கு சொந்தக்காரர். இது இந்த மாதிரி காலைல ஒன்று பேசுறது, சாயந்தரம் ஒன்று பேசுறது, பணம் சம்பாதிக்கணுன்ற வெறியோட திரியிறது. அவரும் கவுண்டர் தான், ரைட்டா? அவர் மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கார். மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? இருக்கிறதுலே வெல்த்தியஸ்ட் ஸ்டேட்டு அவர். அதுக்கு இல்லைலாம் அவர் மேலே ஒரு சின்ன கான்ட்ரவர்சி கூட வராது. அவ்வளோ பூர்ணமான நடத்தைக்கு சொந்தக்காரர் சிபி ராதாகிருஷ்ணன். எனக்கு பர்சனலாகவே தெரியும். எனக்கு ஒரு அவரோட பல நாட்கள் இருந்திருக்கேன். இன்றைக்கி பேசுகிற வழக்கம் இல்லை எனக்கு அவருக்கும், இருந்தாலும் அவரோட பழகியிருக்கேன். அந்த பழகின நாட்களை வச்சு சொல்கிறேன். அவரோட முயற்சி வந்து இங்கே பெருசாக வரும்பொழுது இவ்வளோ முயற்சிகளுக்கு நடுவில் Annamalai என்கிற கேரக்டரு காணாமல் போயிடும் அப்படின்ற ஒரு நிலவரம் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்து Annamalai சொன்னார், நான் பாஜக தலைவராக இருக்க வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி சாத்தியம் இல்லை அப்படின்னாரு. லண்டன்லேருந்து கூட அது மாதிரி அதிமுக நெகட்டிவான விமர்சனங்களை வச்சார். வந்ததுக்கப்புறம் வந்து அது அப்படியே மாறிடுச்சு. ஸோ இப்போ இது எதை நோக்கி போகுது? Annamalai வந்து உடன்பட்டுட்டாரா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓகேன்ற முடிவு பண்ணிட்டாரா? அதனால தான் இப்போ இந்த யார் அந்த சார் அதெல்லாம் அவர் ஆதரவு கொடுக்குறாரா? எப்படி பார்க்குறது?
அதிமுகவுடன் கூட்டணின்றதுக்கு இப்போ பெக்கர்ஸ் are not choosers. நான் வந்து பிச்சை எடுக்கிறேன், ஐயா சாமின்னு பிச்சை எடுக்கிறேன். எனக்கு நீங்கள் அஞ்சு ரூபா போடுவீங்க, பத்து ரூபா போடுவீங்கன்றதை வந்து நான் சூஸ் பண்ண முடியாது, ரைட்டா? அந்த மாதிரி தான் Annamalai. அண்ணாமலையாலலாம் ஒன்றும் சூஸ் பண்ணலாம் முடியாது. சூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரெய்டு நடத்தி கொண்டு வந்துட்டாங்க. எடப்பாடியும் அதுக்குள்ளேருந்து பேஸ் பண்ண சூஸ் பண்ண முடியாது. எடப்பாடிக்கும் ரெய்டு யார்? Salem Elangovan ரெய்டு உழுந்ததுக்கு, புரியுதுங்களா? எடப்பாடியும் கொடநாடு இருக்குது. கொடநாடில் வந்து டெலிஃபோன் ரெக்கார்டுகள் முப்பத்தோரு பேர் டெலிஃபோன் ரெக்கார்டுகள் வந்து ட்ராய் அமைப்பு, telephone record regulatory authority of India கொடுக்கணும். அது வந்து சேலம் கோர்ட்டில் கொஸ்டினாக இருக்குது. மூணு கோடி ரூபா செலவாகும் எங்களுக்கு அப்படின்னு ட்ராய் வந்து பதில் சொல்லியிருக்கு. அந்த முப்பத்தோரு பேர் ஸ்பீச்சில் எடப்பாடி ஸ்பீச்சும் இருக்குது.
எடப்பாடி ஸ்பீச் இருக்கு.
ஆ அதுதான் முப்பத்தோரு பேர் எடப்பாடியுடைய ஃபோனையும் சேர்த்தாங்க.
உங்கள் மேலேயும் ஒரு அவதூறு போட்டுற போறாரு.
சேசிங்
ஏற்கனவே மேத்யூ சாமுவேல் நிறைய பேர் மேலே போட்டிருக்காரு, கனகராஜ் மேலே போட்டிருக்காரு.
சார். நான் அதாவது டெய்லி நம்ம வந்து என்ன சொல்கிறது, எதையோ ஒன்று தின்ற ஆள் முகத்தில் வந்து யாரோ ஒருத்தன் குசு விட்டா நாரவே நாராது. அது அவன் டெய்லி தின்றான். தொண்ணூத்தொம்போதுலேருந்து நான் கொடநாடு பேசிக்கிட்டு இருக்கேன், ரைட்டா? மேத்யூ சாமுவேல் கிட்டேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். மேத்யூ சாமுவேல் மேலே அவதூறு போட்டார், ஆனால் என் மேலே அவதூறு போடலை இன்னைக்கு வரைக்கும். போட்டால் போட்டும் சந்திக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஹைகோர்ட்டே கொடநாட்டில் வந்து எடப்பாடிக்கு சம்மந்தம் இருக்குது அன்னு சாட்சியமாக விசாரிக்கிறதுக்கு யார் தீர்ப்பு கொடுக்குறா?
சாட்சியாக விசாரிக்கலாம். ம் அனுமதி கொடு.
சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுக்குது, நான் கொடுக்கல.
ரைட்டா? எடப்பாடியோடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஃபோன் இருக்குது, அவர் பேர் கனகராஜ், செத்தவன் பேரும் கனகராஜ், டிரைவரு கொள்ளையடிச்ச டிரைவரு கனகராஜ். இந்த ரெக்கார்டை மட்டுமே மத்திய அரசு கொடுத்துச்சுன்னு வைங்க, எடப்பாடி இம்மீடியட்டாக எடப்பாடிக்கு ப்ராப்ளம் வந்துடும். அதனால் எடப்பாடியோட பல விஷயங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ன்றது ஒரு பெரிய ஏஜென்சி, அதுக்கிட்ட பகைச்சிக்கிட்டு நிற்கிறதுலாம் வந்து ஒரு கொள்கை ரீதியாக இப்போ மம்தா நிற்கிறாங்க, Stalin நிற்கிறாரு, நம்ம கேரள முதல்வர் பினராயி விஜயன் நிற்கிறாரு. பினராயி விஜயன் குடும்பத்தெல்லாம் என்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? தங்க கடத்தல் கேஸில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை பண்ணாத நாசனம் எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு பண்ணாங்க. அந்த தாக்குதல் வந்து எடப்பாடி மேலே வருமா? ஏற்கனவே அதுக்கு தான் கிரவுண்ட் எடுத்து வச்சுட்டாங்க. Salem Elangovan ஐ ஃபுல்லாக ரெய்டு, Salem Elangovan, Salem இளங்கோவனுடைய சம்பந்தி எல்லாரையும் ரெய்டு. இங்கே வந்து Annamalai குடும்பத்தில் வந்து இரநூத்தி நாற்பது கோடி முறைகேடை கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வந்து ரோல் வசூல் பண்ணியிருக்காரு இவர். தேர்தல் நிதியாக கொடுத்ததை ஸ்விண்டல் பண்ணியிருக்கான்ற டீட்டெயிலாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடியும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க.
ரெண்டு பேர்த்தையும் லாக் பண்ணிட்டாங்க, கூட்டணி அமைகிறத தவிர வாய்ப்பு இல்லைன்ட்டு.
ரெண்டு பேரையும் லாக்கு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்றது வந்து BJP யுடைய மிரட்டல், ரைட்டா?
ம்
மிரட்டல். இதில் வந்து எடப்பாடி வந்து நான் மைனாரிட்டி ஓட்டுகளை வாங்குவேன், பாஜகவும் காங்கிரஸும் வந்து தமிழகத்திற்கு உதவாத கட்சிகள், அந்த மாதிரி கட்சிகள். எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசினார் இல்லையா அவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் முப்பத்தொன்று வரைக்கும் நான் வந்து போக மாட்டேன், கூட்டணிக்கு போக மாட்டேன், பாஜகவுடன் கூட்டணி, வீராவேச வசனங்கள்.
முப்பத்தி ஒன்று வரைக்கும் கூட சொல்கிறாங்க
ஆக்சுவல் ஃபைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவுண்டர் பெல்ட்டில் செந்தில் பாலாஜியா எடப்பாடியா Annamalai யா, இதான் ஃபைட்டு, ரைட்டுங்களா?
Annamalai யா
இவங்க Annamalai வந்து அவர் ஒரு லாபி வச்சு அவர் ஒரு வசூல் போக்குவரத்துன்னு அவர் போயிட்டுருக்காரு. செந்தில் பாலாஜி காம்பீட் பண்ணி அவர் நிற்கிறாரு. செந்தில் பாலாஜியை வச்சுருந்தா வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது அவர் பார்லிமெண்ட் தேர்தலில் ஸ்வீப் பண்ணி காமிக்கிறார். செந்தில் பாலாஜியை வச்சுருந்தா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுனால தான் இவங்க இவங்க வந்து செந்தில் பாலாஜியை லாக் பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி திரும்பி வந்துட்டார். இப்போ செந்தில் பாலாஜியா Annamalai யா எடப்பாடியா அப்படின்னும் பொழுது Annamalai க்கு எடப்பாடிக்கு மோதல் வருது. இந்த ரெய்டு பிரச்சனை வந்தோடனே நேராக Annamalai போய் எடப்பாடியுடைய பையன் மிதுனை பார்த்து, எப்பா நானும் கவுண்டரு நீங்களும் கவுண்டரு, நம்மளுக்குள்ளே எதுக்குப்பா சண்டை அப்படின்னு கேட்க, நான் வந்து ADMK அலையன்ஸுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க நீங்கள் ஒத்துக்கலாங்க, நீங்கள் வந்து ஜெயலலிதாவையே எதிர்த்து பேசினவர், அதை வந்து அதிமுக தொண்டன் ஒத்துப்பானா அப்படின்னு மிதுன் கேட்க, இப்போ பிரச்சனை என்னன்னா எடப்பாடி வந்து Annamalai யை ஏற்றுக்கிறாரா இல்லையா?
அப்படின்னு மிதுன் கேட்குறாரு.
இல்லை நம்ம கவுண்டன், நம்ம கவுண்டரு, நம்ம நீர் அடித்து நீர் விலகாது, கவுண்டர் அடித்து கவுண்டரு விலக மாட்டார் அப்படின்னு ஒரு சாதி கட்சி தானே இவனுங்க. அந்த அந்த மனநிலைக்கு தானே போயிருக்காங்க, சாதி கட்சி மனநிலைக்கு தானே போயிருக்கு. அதிமுகவே சாதி கட்சி ஆக்கின பெருமை அண்ணா எடப்பாடிக்கு தான். அப்போது அந்த மாதிரி எடப்பாடி வந்து ஒத்துக்கிறாரா யார் இவரை? ரெண்டாவது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லிட்டாரு
திமுக வீழ்த்தணும்னா அதிமுக பாஜக ஒன்று சேரணும் அப்படின்றாரு.
அப்படின்றது மட்டும் சொல்ல, நான் வந்து எம்எல்ஏ தேர்தலுக்கு போட்டி போட மாட்டேன், எம்பி தேர்தலுக்கு தான் போட்டி போடுவேன்.
ம்
ஓபிஎஸும் ஆல்ரெடி எம்பி தேர்தலுக்கு தான் போட்டி போட்டது. ஆனால் அவரும் எம்எல்ஏ தேர்தலுக்கு வரப்போகிறதில்ல. ஆனால் அந்த கூட்டணி, அந்த அவர் கட்சி சார்பில் யாராவது வருவாங்க, அமமுக சார்பில் யாராவது வ நிற்பாங்க. அது அது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணும். அப்போ பாஜக கூட்டணி தனியாகவும் அதிமுக கூட்டணி தனியாகவும் முக்குலத்தோர் வாக்குகளை வந்து வாங்கி கொடுக்க, அதிமுகவுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய ஏஜென்ட்டாக எதுவும் பா பாஜக கூட்டணி கொண்டு வந்துடுவாங்க. இதில் என்ன சிக்கல்னா, முக்கியமான சிக்கல் பாமக. இப்போ சண்டேல வந்து Ramadoss வந்து ADMK கூட்டணிக்கு வரணுன்றாரு. அண்ணன் வந்து அங்கே பாஜக போட இந்தூரில் பண்ண கேஸில் வந்து அண்ணன் வந்து அங்கே போகணுன்றாரு. இது வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு வன்னியர் அறக்கட்டளையில் யாரை டைரக்டராக போடணும், இளைஞரணி பதவிக்கு வர்றவர் டைரக்டராக வருவார், நேரடியாக டைரெக்டாக வருவாருன்றது தான் ஃபைட்டு. அப்போது அன்புமணிக்கும் Ramadoss க்கும் பெரிய சண்டை வர, சௌமியா அன்புமணிக்கும் அவன் சரஸ்வதி அம்மாவுக்கும் பெரிய சண்டை நடக்க, அது பெரிய லெவலில் போக சொல்ல வார்த்தையால் நம்மளால் சொல்ல கூசக்கூடிய அளவுக்கான ஒரு சண்டை குடும்பத்துக்குள்ளே நடக்க, அந்த சண்டை மேடையில் பொதுக்குழு மேடையில் வெடித்தது. மறுநாள் இவர் சமாதானத்துக்கு போகிற Ramadoss இப்படி நிற்கிறார். இப்போ Ramadoss பிரச்சனையே சால்வ் ஆகணும்னா Ramadoss விரும்புகிற அதிமுக, அன்புமணி விரும்புகிற பாஜக, ரெண்டும் ஒன்றா சேர்ந்துன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
ரெண்டும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆனால் பாஜக அதிமுக பக்கம் போக தான் பாமக விரும்புது. ஏற்கனவே அதுக்கான அட்வான்ஸ் எல்லாம் கூட பே பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதை மீறி தான் ஓவர் நைட்டில் அன்புமணி வந்து அங்கே தூக்கிட்டு போனார். இப்போ ஏற்கனவே பழைய அட்வான்ஸ் இருக்குது, அது இவங்க கேட்குறாங்க. ஓ, முன்னாடியே அட்வான்ஸ் அதிமுக கேட்குது.
அதிமுக கேட்குறாங்கன்றீங்க.
ஸோ அதிமுகவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், பாஜகவில் பெரிய கட்சியே கிடையாது, மைனஸ் ஆகிடும்.
ஓகே,
இது ஒரு பெரிய இது. ஸோ இதெல்லாமே வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொண்டு போயிட்டுருக்கு. ஜனவரி வந்து எம்ஜிஆர் பர்த்டே, பிப்ரவரி வந்து இவர் இதுக்குள்ள அண்ணன் Annamalai வந்து நேராக ஜெயலலிதா சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்தி ஜெயலலிதா கிட்ட அவர் பேசுனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அப்படி வந்து அதை அதிமுக ஏற்றுக்கலாம். இல்லைன்னா சிபி ராதாகிருஷ்ணனோ நயினார் நாகேந்திரனோ, ஏன் கேடி ராகவன் கூட வரலாம், எச் ராஜாவோ, மூணு பேர் பேர் அடிபடுது.
அடுத்த பாஜக மாநில தலைவரா
எச் ராஜா, கேடி ராகவன், Nainarnagendran வருது. அப்படி இல்லைன்னா இந்த வெற்றியை நோக்கி பாஜகவை செலுத்தணும்னா சிபி ராதாகிருஷ்ணனே மறுபடியும் களத்துக்குள்ளே வரலாம். அதுக்கான வாய்ப்பு என்பது இது இந்த கூட்டணி ஃபார்மேஷனில் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ Annamalai போய் எங்கள் ஜெயலலிதா சமாதியில் வந்து மலர் வளையம் வச்சு அதை வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டா அவரே வந்து தொடருவார், அதிமுக பாஜக கூட்டணி தொடரும். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னொருத்தர் வந்து பாஜக மாநிலத்தில் வருவார்ன்றீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு நிலவரம் கலவரங்களாக போய்கிட்டு இருக்கு.
ஓகே. ஒன்றிணைந்த அதிமுக வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா? தேர்தல்
ஒன்றிணைந்த அதிமுக இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போதைக்கு ஒன்றிணைந்த அதிமுக கூட்டணியில்
பாஜக கூட்டணியில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி அப்படி போயிடுவாங்க, அதிமுக கிட்ட இருக்குன்றீங்க.
அப்படி ஏன் அவ்வளோதான், அப்படிதான் போகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெட்டைலை சின்னம் வந்து தேர்தல் கமிஷனில் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கு ரெட்டைலை விவகாரத்தில் தடைகள் தலையிட உரிமை இல்லை அப்படின்னு வீராவேசம் பேசுகிறார் எடப்பாடி. இதெல்லாம் நீ பேசக்கூடாது மிஸ்டர் எடப்பாடி, இப்படிலாம் நீ பேசக்கூடாது மிஸ்டர் எடப்பாடி, இப்படிலாம் நீ பேசுகிற தைரியம் உனக்கு வருதுன்னா மிஸ்டர் எடப்பாடி, அந்த தைரியம் BJP ஹைகமாண்ட் கொடுத்த தைரியம். ஏன்னா Amitshah டைரெக்டாக எடப்பாடி கிட்ட பேசிட்டார்,
ஓகே,
ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. அதனால் எடப்பாடியோட டோன் மாறுது. சப்போஸ் எடப்பாடி மறுபடியும் நிறம் மாறினார்னா ரெட்டையிலையும் முடக்கப்படும். இமீடியட்டாக ஈரோடு பை எலெக்ஷன் ரெட்டையிலையும் முடக்கப்படும். அவ்வளோதான், ஃபுல் ஸ்மாஷிங் வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு வழியாக்கிடுவாங்க ADMK. பாஜக எந்த கட்சியும் வாழ வச்சதில்லை, சிவசேனாவையும் வாழ வச்சதில்லை, ரைட்டா, நிதிஷ்குமார் கட்சியும் வாழ வச்சதில்லை, எதையுமே பாஜக வந்து வாழ வச்சதில்லை. ஐச்சு தான் பழக்கம் அது. அதே மாதிரி இதை போட்டு நசுக்கி பீஸ் பீஸ் ஆக்கிடுவாங்க.
இன்னும் கொஞ்ச நாளாக தெரிஞ்சிருன்றீங்க.
ஆமாம் சார்,
நன்றி சார், உங்களோட நேரத்தை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.